யாரு மகாத்மா வழியில் வர்றது?
செல்வ பெருந்தகை அவர்கள்.
என்னங்க இது தமாசில்? காந்தி வழியில வந்தவன் ஒரு வார்த்தைகளை பேசும் பொழுது இப்ப நாங்க அவன் இவனு செல்வ பெருந்தகை பேசட்டுமா?
பாஜகவில் ரவுடிகள் யாரும் இல்லை.
பக்கத்துல தலித்த நின்று நிக்க வச்சு ஒரு போட்டோ கூட எடுக்கல. அவர்கள் ஆட்சி ஆளும் பொழுது தலித்துகளையும் சிறுபான்மையரையும் கீழே போட்டு மிதிப்பாங்க. எங்களுடைய மோடி அவர்கள் எங்களுக்கு இரு கண்கள் போல் பார்த்துக் கொள்கிறார் தலித்தை. இந்த கேள்வியை கேட்க சொன்னார செல்வ பெருந்தகை?
எங்களை ஏன் கேட்க சொன்னார்?
அப்புறம்
Nam Tamil நெஞ்சங்களுக்கு வணக்கம். இன்றைக்கு அரங்கத்துக்கு வந்து இருப்பவர் பாஜகவின் மாநில செயற்குழு உறுப்பினர் தாஸ் பாண்டியன் அவர்கள் வந்திருக்காங்க. வணக்கம்.
வணக்கம்.
சமீபத்துல படுகொலை செய்யப்பட்ட ஆம்ஸ்ட்ராங்குடைய இல்லத்துக்கு சென்று செய்தியாளர்களை சந்தித்த அண்ணாமலை அவர்கள் ஆதித்ரா கோல்டு விஷயமா வந்து பேசும்போது அதுக்கு சம்மந்தமே இல்லாம வந்து செல்வ பெருந்தகையை பத்தி அவர் வந்து ஒரு அவர் வந்து ரவுடி பட்டியல் இருந்தக்கூடியவர் அப்படின்னு சொல்லிட்டு செல்வ பெருந்தகை சொல்லியிருக்காரு. ஆதித்ரா ஃபைனான்ஸ்க்கு இதுக்கு வந்து சம்மந்தப்பட்டு அவர் ஒரு கேள்வி எழுப்பியிருக்காரு, சந்தேகத்துல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காரு. அவரே வந்து ஒரு ரவுடி, அவர் மேல வந்து குண்டாசுல வந்து உள்ள போயிட்டு வந்தாரு அப்படின்னு சொல்லிட்டு செய்தியாளர் மத்தியில வந்து அவர் பேசியிருக்காரு. அதை பத்தி உங்களுடைய கருத்து?
Nam Tamil சேனலுக்கு வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆழ்ந்த இரங்கலை பிஎஸ்பி மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் அவர்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். எங்களுடைய தலைவர் அண்ணாமலை அவர்கள் இரங்கல் செய்தியை கேட்டுவிட்டு வந்து இந்த பேட்டியை தான் நீங்கள் அந்த வரிகளை வைத்து தான் கேட்கிறீர்கள். நான் என்ன சொல்றேன்னா, அவர் சொன்னது உண்மைதானே. பட்டியலில் லிஸ்ட்ல இருக்குன்னு இருக்காரு. அது ஆத்தென்டிக்காக அந்த லிஸ்ட்டை வெளியிட்டிருக்காரு. இன்னைக்கு கூட வெளியிட்டிருக்காரு. எந்தெந்த கிரைமு கிரைம் நம்பர் முதல் கொண்டு வெளியிட்டிருக்காரு. அதில் என்ன தவறு இருக்கு? அது உண்மைதானே?
இல்ல அவர் என்ன சொல் இல்ல அவர் என்ன சொல்லியிருக்காரு, என் மேல வந்து குற்றம் இருக்குதா வந்து நிரூபிக்கிட்டோம், நான் வந்து நான் சந்திக்க தயாரு.
குற்ற செயல்கள்ல நீங்க வந்து ஈடுபட்டிருக்கீங்கன்னு காவல்துறை தானே உங்க மேல வழக்கு பதிவு பண்ணியிருக்கு. காவல்துறை வழக்கு பதிவு பண்ணியிருக்கு, அதைத்தானே சொல்லியிருக்காரு.
அது மறுப்பு தெரிவிச்சிருக்காருங்க.
என்ன மறுப்பு தெரிவிச்சிருக்காரு?
என் மேல எந்த குற்றமும் இல்ல,
குற்றமே இல்லைன்னா காவல்துறை இது மாதிரி வழக்குகள் போட்டு
வந்து மகாத்மா வழியில் வருவோங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு.
யாரு மகாத்மா வழியில் வர்றது?
செல்வ பெருந்தகை அவர்கள்.
என்னங்க இது தமாசில மகாத்மா வழியில வர்றன்ட்டு. செல்வ பெருந்தகையோட பின்புலங்களை எடுத்து பாருங்க. அவர் ஒரு போஸ்ட் ஆஃபீஸில் வேலை செஞ்சதுலேருந்து ப புதிய தமிழகத்துக்கு போனதுலேருந்து புரட்சி பாரதத்திலேருந்து பிஎஸ்பியிலேருந்து பல கட்சிகள் போய் காங்கிரஸ் வந்திருக்காரு. அவர் எப்படி காந்தி வழியில வருவார்? பாரம்பரிய காங்கிரஸ்காரனா காந்தி வழியில வருவான். இவர் எப்படி காந்தி வழியில வருவார்? காந்தி வழியில அப்படி என்ன செஞ்சிட்டாரு? காந்தி வழியில வந்தவன் ஒரு வார்த்தைகளை பேசும் பொழுது இப்ப நாங்க அவன் இவனு செல்வ பெருந்தகையை பேசட்டுமா? எங்க மாநில தலைவர் அப்படி சொல்லி கொடுக்கல. நீ வா போ, நீ எப்படி படிச்ச, இப்படியெல்லாம் ஒரு காந்தி வழியில வந்து வந்த ஒரு மனிதர் கேட்பாங்களா? நீங்க காந்தி வழியில வந்த மனிதர்களை நீங்க வந்து மரியாதை குறைவு இல்லாம பேசுற மனிதர்களை நீங்க எத்தனை பேரை பார்த்துருக்கீங்க? காந்தி அப்படிதான் சொல்லி கொடுத்தாரா? வா போன்னு பேசு, ஒரு மாநில தலைவரை நீ வா போன்னு பேசு, உன்னை வந்து நாங்க வந்து கடுமையான சட்டம் எங்க எங்கள் நான் தலித்து தலித்தை வந்து நீ வந்து பேசுற, இது தலித் அட்ராசிட்டியில நாங்க கொண்டு போகணும் மிரட்டுறது, இது வந்து உங்க காந்தி வழிகளா? நான் தலித்து தான், இப்போ நான் தான் பேசுறேன். ஏன் செல்வ பெருந்தகை அந்த தலித்தினுடைய போர்வையை வச்சுக்கிட்டு நாங்க அந்த கேஸை போடுவோம் இந்த கேஸை போடுவோம்னு சொல்லிட்டு என்ன நீங்க மிரட்டுறீங்களா? எங்க தலைவர் தலித்துகளை பற்றி அனாவசியமாக ஒரு வார்த்தை கூட சொல்லவில்லை. ஓகேவா? எங்களுடைய தலித்துடைய காவலர் அண்ணாமலை.
சரி, இருநூத்தி அறுபத்தி ஒரு ரவுடிகள் வந்து பாஜகல வந்து சேர்த்திருப்பதாகவும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு வழக்குகள் வந்து இருப்பதாக வந்து புள்ளி விவரத்தோடு வந்து செல்வ பெருந்தகை வெளியிட்டிருக்காரு. அதை பத்தி உங்களுடைய
நீங்க புள்ளி விவரத்தை சொல்லுங்க சார். நீயே அதை வந்து கேஸ் ஃபைல் பண்ணியிருக்காங்க, இந்த மாதிரி ஏழு கேஸ் இருக்கு. அந்த
பாஜகவில் இருநூத்தி அறுபத்தி ஒரு ரவுடிகள் வந்து கட்சி பொறுப்புல இருக்காங்க,
அதுதான் சொல்றேன் நான் வந்து இல்ல இல்ல அதான் நான் அதுக்கு பதில் சொல்றேன்.
அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு.
இருநூத்தி அறுபத்தி மூணு பேர் ரவுடி இவர் சொன்னார்ல, அறுபத்தி ஒண்ணு ரவுடின்னு சொன்னார்ல. ஏன் ரவுடி அவங்க ரவுடி முத்திரை குத்தப்பட்டதா? நீங்களே உங்க கேஸு நீங்க வந்து போலீஸ் ஃபைல் பண்ண கேஸு எங்களுக்கு வாபஸ் வாங்கிட்டாங்க, அது என்ன நாங்க இல்லை கேஸ் இல்லைன்னு நீங்களே சொல்லும்போது இவன் இருநூத்தி அறுபத்தி ஓரு பேரும் வெளியே வந்து நாங்க ரவுடின்னு இவர் சொல்றாரு, எப்படி சொல்லலாம்னு கேள்வி கேட்டா என்ன பதில் சொல்லுவாரு?
அவர் பட்டியலிட்டு இருக்காருங்களே
பட்டியல். அதை அதைத்தான் நாங்களும் சொல்றோம்.
நீ என்ன பண்ணிருக்க அப்படிங்கறது தானே பேப்பர் மூலியமா போலீஸ் ஸ்டேஷன்ல வழக்கு பதிவு பண்ண பேப்பர் மூலியமா அண்ணாமலை சொல்லி
அண்ணாமலை என்ன சொல்லியிருக்காருன்னா, ஆடிட்டர் ராதாகிருஷ்ணனுடைய கொலை வழக்கம் இவரும் வந்து சம்மந்தப்பட்டு பேசியிருக்காரு. ஏற்கனவே அவர் வந்து குண்டாசில இருந்து தான் வந்து சொல்லியிருக்காரு.
உண்மைதானே சார், இருக்கலாம்.
நான் அது போல இல்லை அப்படின்னு தானே சொல்றாரு. எல்லா வழக்கையில இருந்து எல்லா வழக்கையில இருந்து விடுவிட்டு தானே சொல்லியிருக்காரு.
குண்டாசில இருக்க சார், அதுக்குள்ள அப்ப போலீஸ் வழக்குகள் சொல்றதெல்லாம் தவறா?
இல்ல அந்த வழக்கு
அவர் மேல வழக்கு போட்டது தவறா? நீ ஆயிரம் காம்ப்ரமைஸ் போயிருக்கலாம். அது போலீஸ் வழக்கு போட்டிருக்கல, அதைத்தானே சொல்றாரு. நீ வழக்கு போட்டிருக்க, இத்தனை கேஸ்ல இருக்க, இது உண்மையா இருக்குது அப்படின்னு தானே சொல்லியிருக்காரு. நீ அறுபது இருநூத்தி அறுபத்தி ஒரு பேரை ரவுடி பட்டியல இருக்குன்னு சொல்லும் போது அவன் நாங்க சொல்றதுக்கு என்ன? நீ எப்படி பட்டியல இருக்கன்னு சொல்லலாம்? ரவுடி இருநூத்தி அறுபத்தி பேரு வெறும் ரவுடி பட்டியலில் இருக்காங்க அப்படின்னு எப்படி சொல்லலாம்? ஒரு கோர்ட்டு வந்து அதை தீர்ப்பு கொடுக்காம எப்படி சொல்லலாம்?
பாஜகவில் ரவுடிகள் யாரும் இல்லை
சார். ஆயிரம் பேர் கட்சினா ஆயிரம் பேர் வருவான், ஆயிரம் பேர் வருவான். அதை அண்ணாமலை என்ன ரவுடிகளாக சேர்த்துக்கிட்டு இருக்காரு? பல லட்சம் கோடி மெம்பர் வருவான். அதுல நாங்க எங்க பாக்குறது? அவன் எங்க அதாவது எங்க கட்சியில இருக்கும்போது பல பேர் அடிப்பான், பல பேர் துன்புறுத்துவான். இவன் அதை போய் கேட்பான், இவன் இதை போய் கேட்பான். எல்லாத்துக்கும் ரவுடின்னு சொன்னா எப்படி? ரவுடின்னு சொன்னா எப்படிங்கிற
யாருமே ரவுடிகள் அல்ல
சார். வர்றவன் ஆயிரம் பேர் வருவான் சார், கட்சிக்கு வருவான் சார். கட்சின்னு வந்து இயக்கம் வந்து பொதுவான இயக்கம். பாரதிய ஜனதா கட்சி கட்சினா உங்களுக்கு அரசியல், இந்த பாரத தேசத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா அரசியல்ல எல்லா ஒண்ணுமே இருப்பான். ஏன் காங்கிரஸ்ல ரவுடியே இல்லையா? காங்கிரஸ்ல நாங்க ரவுடி லிஸ்ட போடட்டுமா? இருநூத்தி அறுபத்தி ஒண்ணு பாஜகனா காங்கிரஸ்ல ஐநூறு பேர் இருப்பான். எங்களுக்கு முன்னாடி அறுபது வருஷ காலமா அந்த நாட்டை ஆண்டிருக்கு. நூத்துல தொண்ணூறு தொண்ணூறு பேர் ரவுடியா தான் இருக்கிறான். ஏன் செல்வ பெருந்தகை என்ன பண்ணாரு, அவர் எங்க இருந்து வந்தாரு, அவரே சொல்லட்டுமே சார். ஃபர்ஸ்ட் காந்தி வழியில வந்திருக்குன்னு சொல்றாருல, கொஞ்சமாச்சு ஒரு மாண்பு வேண்டாமா? ஒரு மரியாதை வேண்டாமா? அண்ணாமலை அவர்கள் ஒரு மாநில தலைவர், நீ வா போன்னு எப்படி பேசலாம்?
இல்ல, அவர் என்ன சொல்றாருன்னா, ஒரு சா வீட்டுக்கு வந்து ஒரு துக்கம் விசாரித்து அந்த இடத்துல வந்து இது பேசுவதற்கான காரணம் ஒரு தலித்து தலைவரை வந்து இழிவுபடுத்துவதாக வந்து நாங்கள் வந்து அது அதனுடைய சம்மந்தமா வந்து வன்கொடுமை இதுல வந்து நாங்க வழக்கு போட போறோம், என்ன தண்டனை கிடைக்கும்னு சொல்லிட்டு ஒரு ஐபிஎஸ் ஆபீசருக்கு தெரியாதான்னு சொல்லிட்டு இவர் சவால் விட்டுருக்காரு.
வன்கொடுமை எதுக்கு வன்கொடுமை? நீங்க வன்கொடுமையை வச்சு பயம் காட்டுறீங்களா? தலித்துக்கெல்லாம் வன்கொடுமையை வச்சு பயம் காட்டுறீங்களா? தலித்துக்கு வன்கொடுமைனா அதுக்கு என்ன வார்த்தை விடணும்னு தெரியும்ல? வார்த்தைகள் இருக்குல்ல.
இல்ல, அவருடைய இவரை டேமேஜ் பண்ணதாக வந்து சொல்றாரு.
யாரை டேமேஜ் பண்றாங்க சார்?
இவரை செல்வ பெருந்தகைய ஒரு ஒரு பொறுப்பில் இருக்கக்கூடிய
செல்வ பெருந்தகை யார் சார் டேமேஜ் பண்றது? காங்கிரஸே ஆட்சியில இல்ல. உன மாநில தலைவர் வந்து அது காங்கிரஸ் பாஜகவை எதுக்கிறதுக்காக இப்ப வந்து காங்கிரஸ் போட்டு கீழே போட்டு மிதிச்ச தலித்து மக்களை இப்ப பதவி கொடுத்துருக்கானுங்க. காங்கிரஸை பத்தி எனக்கு தெரியாதா? காங்கிரஸ்ல உயர் சாதிக்காரன் பக்கத்திலே விட மாட்டான் தலித்த.
அதுக்கு உதாரணம் இருக்கு, நான் சொல்லட்டுமா? ஆயிரம் உதாரணம் சொல்லுவேன்.
சொல்லுங்க, ஒரு உதாரணத்தை சொல்லுங்க.
ஓரா பக்கத்துல இருந்து போட்டோ எடுக்க விட மாட்டேன்ட்டாரு பொருளாளர் ஓரா. அதுக்கு நாலு பேர் சாட்சியா இருக்காங்க. இன்னைக்கு காங்கிரஸ்ல இருக்காங்க, நாலு பேரும் காங்கிரஸ்ல இருக்காங்க. தலித்துகளுக்கு அதாவது வந்து இளைய பெருமாளுக்கு அப்புறம் வந்து ஒரு தலித்துக்கு வந்து மாநில தலைவர் கொடுக்கும்போது நான் காங்கிரஸ்ல இருக்கும்போது கேட்கும் பொழுது ஓரான்னு ஒருத்தர் பக்கத்துல தலித்தை நின்னு நிக்க வச்சு ஒரு போட்டோ கூட எடுக்கல.
அதுதான் காங்கிரஸ்ன்றீங்க, அதுதான் காங்கிரஸ்ன்றீங்க.
இதுக்கு நாலு பேர் சாட்சி இருக்காங்க. அதான் காங்கிரஸ். அவங்களுக்கு அவங்களை நசுக்க போற டைம்ல தலித்துகளை போர் புரியும் பொழுது, காங்கிரஸ் போர் புரியும் பொழுது தலித்துகளை முன் வரிசையில் நிறுத்துவார்கள். அவர்கள் ஆட்சி ஆளும் பொழுது தலித்துகளையும் சிறுபான்மையரையும் கீழே போட்டு மிதிப்பாங்க. அது காங்கிரஸோட வழிமுறை, காங்கிரஸோட சட்டம். அதுதான் அந்த பயலா, காங்கிரஸோட அரசியல் பயலா அதான். அது ஒரு பிரைவேட் லிமிடெட் மாதிரி. ஆமா,
இன்னைக்கு அந்த தலித்துடைய தலைவரா இருக்காருல்ல, தேசிய தலைவரா இருக்காருல்ல,
அதுதான் சார் தேசிய தலைவர் எப்படி உருவாக்குனீங்க? நீங்க அறுபது வருஷம் ஆட்சியில இருக்கும்போது எந்த தலித்த தேசிய தலைவரா உருவாக்குனீங்க? ஆட்சி காணாமல் போய் வீழ்ச்சி அடைந்த பிறகு முப்பது சீட்டு முப்பத்தஞ்சு சீட்டு கூட இந்தியாவுல இல்ல அப்படிங்க சொல்ற ஒரு கட்டத்துல வந்து காங்கிரஸே அழிய போறங்கிற ஒரு கட்டத்துல பாரதிய ஜனதா கட்சியை எதிர்ப்பதற்காகவும் பாரதிய ஜனதா கட்சியை பழி சொல்வதற்காகவும் ஒரு எஸ்சியை தூக்கி தலைவரா வைக்கிறீங்க. அதுக்கு முன்னாடி யாரையும் வச்சீங்களா? நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி இளைய பெருமாள் இருந்தாருங்க. நாற்பது வருஷம் கழிச்சு நீங்க வந்து இப்போ ஆட்சி அதிகாரத்துல இல்லாத போது செல்வ பெருந்தகை மாதிரி உள்ள ஆளுகளுக்கு நீங்க வந்து பதவி கொடுத்துருக்கீங்க. அவங்க கடந்து வந்த பாதையை எங்களுடைய அண்ணாமலை தலைவர் விரிவாக சொன்னார். அதுல என்ன தவறு இருக்கு? நீங்க தலித்துன ஒண்ணு அவரை வச்சு தலித்தினுடைய வன்கொடுமை சட்டத்தை வைத்து பயங்காட்டுகிறீர்களா? நான் நான் தலித்து தான், நான் பாரதிய ஜனதா கட்சியில் இருக்கிறேன். எங்களுடைய தலைவர், மாநில தலைவர் தலித்துக்கு காவலராக இருக்கிறார். எங்களுடைய மோடி அவர்கள் எங்களுக்கு இரு கண்கள் போல் பார்த்துக் கொள்கிறார் தலித்தை பாரத தேசத்துல. இதுக்கு மேல ஒரு கட்சி இருக்க முடியுமா?
நிச்சயமா. சரி, இது தொடர்ச்சியா வந்து நெல்லையில காங்கிரஸ் வந்து காங்கிரஸ் உடைய தொண்டர்கள் அண்ணாமலையுடைய உருவ வந்து எரிச்சிருக்காங்க.
சார்? காங்கிரஸ் இங்க பாருங்க, காங்கிரஸை பத்தி உங்களுக்கு நல்லா தெரியும்.
பாஜகல வந்து யாரும்
அந்த நாலு பேர் இன்னைக்கு வந்து புது தொண்டனா இருப்பான், பா அவர்களை தூண்டி விட்டுருப்பாங்க. பாஜக நாங்களும் சில அரசியல் ட்ரெண்டை எடுப்போம், அது ஒன்றும் பெரிய ஒரு விஷயமே இல்லை.
செல்வ பெருந்தகை வந்து எங்களுக்கு வந்து நாங்கள் சொல்கிற மாதிரி அவர் ஒரு தேசிய தலைவர், தேசிய கட்சிக்கு வந்து ஒரு மாநில தலைவராக இருக்காரு. அவர் பேசும் பொழுது ஒழுக்கமாக பேச வேண்டும், மரியாதையாக பேச வேண்டும். இல்லை என்றால் அதுக்கு தகுந்த விலை கிடைக்கும்.
சரி, இந்த வாரம் வந்து செல்வ பெருந்தகை, சென்ற வாரம் பாத்தீங்கன்னா வந்து அதிமுகல இருக்கக்கூடிய அத்தனை தலைவர்கள் வந்து குற்றம் சொல்றதுக்கு தானே அவருடைய வேலையாயிடுச்சு.
சார், நீங்க ஊழல் பண்ணிருக்கீங்கல்ல, உங்களை கொண்டு வருவோம் நாங்க. நாங்க பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு வந்தா டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்ல எல்லாரும் உள்ள இருப்பீங்க.
இப்ப ஆட்சியில எல்லாமே
ஊழல் சார், நாங்க மாநிலத்துல சொல்றோம்.
ஆட்சியில தானே இருக்கீங்க இடி இருக்கு, உங்ககிட்ட தானே
சார், மத்தியில ஆட்சியில இருக்கோம். இடி அமலாக்க பிரிவு ஈடிங்கிறது வந்து அது ஒரு தனி பிரிவு. என்ன எங்கிட்ட இல்ல, நாங்க பாக்கெட்ல வைக்கல, அரசியல் சட்டத்திற்கு உட்பட்டது. அவங்க யாரு யாரு தவறு செய்யறாங்களோ அதை இடி ரைடு பண்ணும். இது அரசியல் கட்சி. நாங்க ஆட்சிக்கு, தமிழகத்தில் ஆட்சிக்கு வந்தா ஊழல் செய்தவர்களை சட்டப்படி, அதுக்கு தகுந்த சட்டப்படி நாங்க பதிலளித்து தண்டனையை வாங்கி கொடுப்போம். அதனால எங்களுக்கு நாங்க ஊழல் பண்ணுவோம், கொள்ளையடிப்போம், மக்கள் பணத்தை கொள்ளையடிக்கிறதுக்கெல்லாம் நாங்க தமிழகத்துல வரல. வேலை வாய்ப்பு கொடுக்கணும், தண்ணீர் பஞ்சம் இல்லாம இருக்கணும், சுகாதாரம் கொடுக்கணும், எல்லாவற்றையும் கொடுத்து ஊழலை ஒழிக்கணும்னு தான் நாங்க ஆட்சிக்கு வரோம்.
சரி, ஆருத்ரா கோல்டுன்னு அப்படின்னு சொன்ன உடனே ஏன் அண்ணாமலைக்கு அவ்வளவு பெரிய கோபம் வருது?
சார், நீங்க வந்து நடந்தது நீங்க ப்ரூவ் பண்ண வேண்டியதானே சார். ஆருத்ரா கோல்டை பத்தி ஏன் அண்ணாமலை தலைவர்கிட்ட கேக்குறீங்க?
ஒரு ஒரு மாநில தலைவர் அந்த இடத்துக்கு வந்திருக்காரு.
அவருக்கு இதுக்கு என்ன இருக்கு?
இது இது இதுவா இந்த இதுல இருக்கக்கூடிய குற்றவாளிகள் ஏதாவது அதுல இன்வால்வ்மெண்ட் ஆயிருப்பாங்களான்னு சொல்லிட்டு தானே செய்தியாளர்
சார். ஆருத்ராவை அங்க ஏன் கேக்குறீங்க? ஆழ்ந்த இரங்கல் இரங்க ஆழ்ந்த இரங்கல் பண்ணும்போது
அது சந்தேகத்தின் பேர்ல தானே செய்தியாளர் கேக்குறாங்க.
சரி, என்ன சந்தேகம் உங்களுக்கு? இரங்கல் செய்தி கேட்க வந்த இடத்துல என்ன சார் சந்தேகம்? இரங்கல் செய்தி விட்டீர்கள் தானே கேட்கணும்.
சரி, அந்த கேள்வி அவர் தவிர்த்து ஏன் செல்வ பெருந்தகை வம்புக்கு இழுத்தாரு?
சார், அந்த கேள்வியை நீங்க எப்படி கேட்டீங்க, அதுக்கு தகுந்த மாதிரி அவர் பதில் சொல்லியிருக்காரு. செல்வ பெருந்தகை பேசிட்டு இருக்காருல்ல, அண்ணாமலையை பத்தி செல்வ பெருந்தகை பேசிட்டு இருக்காருல்ல, அதுக்கு பதில் சொல்லணும்ல. கேள்வி கேட்டாங்க, பதில் சொன்னாரு, அவ்வளவுதான். தலைவரை பத்தி பேச வேண்டிய அவசியம் இல்லைல்லங்க. வேணா நேரு நேருக்கு நேரா வேணா வச்சுக்கலாம், நேருக்கு நேரா வச்சுக்கலாம். செல்வ பெருந்தகை என்ன, எப்படி வந்தாரு, என்ன ஏது, அது காவல்துறை சொல்லும். தமிழக I S இருக்கு, I S report இருக்கு. சும்மா அக்யூஸ்ட்னு சொல்ல முடியுமா? யாரையும் சொல்ல முடியாதுல்ல. நீங்க தவறு பண்ணியிருப்பீங்க, வழக்கு வந்து பதிவு பண்ணியிருக்கோம், அதை எடுத்து ஆத்தென்டிக்கா கொடுத்துருக்கோம். எந்த வழக்குனாலும் அண்ணாமலை அவர்கள் சந்திக்க ரெடியா இருக்காரு, அதை பத்தி கவலைப்பட வேணாம்.
இல்ல, அதாவது வந்து எந்த இடத்தில் எதை பேச வேண்டும் என்று அண்ணாமலைக்கு இது வரைக்கும் தெரியவில்லை. ஒரு ஐஏஎஸ் ஆபீசர் போலீஸ் போலதான் பேசுறாரு அப்படின்னு தானே குற்றம் சொல்றாரு.
அவரு கரெக்டா பேசினாரா?
இதே செல்வ பெருந்தகை கரெக்டா பேசினாரா?
ஆருத்ரா கோல்டு குற்றவாளிகள், ஆருத்ரா கோல்டு சம்பந்தப்பட்டவர்கள் இதுல குற்றவாளிகளா இருப்பார்களா சந்தேகத்தை தான் அவர் கேட்டாரு.
யார் கேட்டது?
அவர் வந்து அண்ணாமலையை சம்மந்தப்பட்டு பேசலையே.
சார், நீங்க அதை எதுக்கு கேட்குறீங்க? நீங்க எதுக்கு கேட்குறீங்க? ஏன் செல்வ பெருந்தகை கேட்க சொன்னாரா? அதை இந்த கேள்வியை கேட்க சொன்னாரா செல்வ பெருந்தகை?
எங்களை ஏன் கேட்க சொல்றாரு?
அப்புறம் அதுவெல்லாம் ஒரு விஷயமே இல்லை சார்.